R S பாரதின்னு பாவம் வயசாகி போச்சு. வயசாகி போய் என்ன பேசுறதே தெரியாத பேசிட்டு இருக்காரு. இன்றைக்கு அவருக்கு என்ன பேசுவதென்றே தெரியாத பேசிட்டு இருக்கார். இன்றைக்கு அப்படிப்பட்ட வயது முதிர்ந்த ஒருவர், அவர் இன்றைக்கு இது இல்லாத அதுக்கு மேலே சொல்லக்கூடாது, பெரிய மனிதர், அது இல்லாத இன்றைக்கு நச்சு நச்சு வார்த்தைகளை கொட்டி தீர்க்கிறார். நச்சு வார்த்தைகளை கொட்டி தீர்க்கிறார். நீங்கள் என்னென்னமோ பேசி பார்த்த ஒன்றும் நடக்கலை. நீங்கள் நான் முதலமைச்சராக இருக்கும்போது என் மீது வழக்கு போட போய் முயற்சி பண்ணீங்க, வழக்கு போட்டீங்க. நீதிமன்றத்தில் அந்த வழக்கை திருப்பி வாங்குறேன், நீங்கள் திருப்பி வாபஸ் பெறணும்னு சொன்னார். நான் வழக்கு நடத்துறேன்னு சொல்லி வழக்கு நடத்தி நிரபராதி என்று உங்கள் முன் வந்து நிற்கிறேன். உச்ச நீதிமன்றம் வரைக்கும் கொண்டு போனீங்க, உச்ச நீதிமன்றம் வரைக்கும் உங்களால் மறுபடியும் ஆயிரத்தி ஐநூறு கோடி வா, தூசி தட்ட முடியல, நானே தட்டி கொடுக்குறேன், வா வா, எங்க நீ இருமோ அந்த இடத்துல நானே தட்டி தரேன். அவ்வளவு குப்பை உங்க ஆட்சியில் ஊழல் நடந்திருக்குது சார். சார் ஆர் எஸ் பாரதி அவர்களே, அத்தனையும் எங்கிட்ட ஆதாரமா இருக்குது, கவலைப்படாதீங்க. மத்தியில் பாரதிய ஜனதா ஆட்சி தான் இருக்குது, மறந்துகிட்டு இருக்காதீங்க. இப்பவே பல மந்திரிய கதவை தட்டி தட்டி இன்றைக்கு பல மந்திரிக்கு தூக்கமே போயிடுது. அப்படிப்பட்ட நிலையில எங்க மேல தூசி தட்டுறீங்களா? தட்டுங்க பார்க்கலாம். அதான் நானே தூசி தட்டி தரேன், நீ பாரு பார்க்கலாம். அது மட்டும் இல்லை, ஒரு டிரான்ஸ்பாரம், இந்த டிரான்ஸ்பாரம் வாங்குறதுக்கு கொள்முதல் பண்ணுறதுக்கு முப்பத்தி ரெண்டு டெண்டர் விட்டுருக்காங்க. முப்பத்தி ரெண்டு டெண்டர், முப்பத்தி ரெண்டு டெண்டரும் பைசா மாற்றாம அப்படியே போட்டிருக்காங்க. முப்பத்தி ரெண்டு டெண்டரும் ஒரே மாதிரி. உதாரணத்துக்கு பன்னிரெண்டாயிரத்தி ஐநூத்தி ஒண்ணுனா பன்னெண்டாயிரத்தி ஐநூத்தி ஒன்று முப்பத்தி ரெண்டு டெண்டரும் எங்காச்சும் நாட்டில் இருந்துங்களா? இப்படி இவ்வளவு பெரிய ஊழல் செஞ்சுட்டு எங்களை பத்தி பேசுறாங்க. அதுக்கு பிறகு ரோடே போடாத பில்லை எடுத்துக்கிட்டு அவர் வந்து ஊழலை பத்தி பேசுறாங்க. ஊழலை பற்றி பேசுவது என்று சொன்னால் நிறைய எங்கிட்ட இருக்குது. ஆட்சி மாற்றம் வந்த பிறகு ஒவ்வொரு நீதிமன்றமும் ஏறி ஏறி இறங்க வேணும் ஸ்டாலின் அவர்களே. எங்களுக்கு மடியிலே கனம் இல்லை, வழியிலே பயம் இல்லை, எதை பத்தி எங்களுக்கு கவலை இல்லை. நீ என்னென்னமோ பண்ணி பார்த்த, எவ்வளோ மாயாஜலம் பண்ணி பார்த்தீங்க, ஒன்றும் நடக்கல. அதுக்கு பிறகு எங்களுடைய ஆட்சிக்கு எவ்வளவு பிரச்சனை உண்டாக்குன்னு பார்த்தீங்க, கட்சி உடைக்க பார்த்தீங்க, பல பேர்த்த தூண்டி விட்டு நீதிமன்றம் வரைக்கும் போனீங்க. எல்லாமே வாஸ் அவுட், எல்லாமே தூள் தூளாக்கப்பட்டது ஸ்டாலின் அவர்களே. ஆகவே மீண்டும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி அமையும். ஆட்சி அமைக்கின்ற பொழுது உங்களுடைய ஆட்சியில் நடைபெற்ற ஊழல் அத்தனையும் அம்பலப்படுத்தப்படும்.